Hi friends, welcome back my channel. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மகாலட்சுமி தேவியின் கருணையால் நமக்கு பணம் கொட்ட போதுங்க. ஆமாங்க, அந்த கருணையை மகாலட்சுமிகிட்டேருந்து எப்படி வாங்குறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம என்ன தான் சம்பாரித்தாலும் அந்த பணம் நம்மளுக்கு இருக்கணும்னா அது வந்து மகாலட்சுமி, அது வரலட்சுமி, லட்சுமியின் கடாட்சம் நமக்கு கண்டிப்பாக இருக்கணுங்க. அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு பணம் வரும். பணம் வர்றது மட்டும் இல்லாமல் அது நம்ம கூடவே தங்கும். அப்படிப்பட்ட இன்றைக்கி அந்த மகாலட்சுமியோட மந்திரத்தை நம்ம சொல்கிறோம். அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு பேப்பரில் கூட பேப்பரில் கூட எழுதி முக்கியமாக இதை மனப்பாடம் கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க.
வச்சுக்கோங்க.
என்ன மந்திரம்னு நம்ம பார்த்தீங்கன்னா, ஓம் மகாதேவய வித்மஹே விஷ்ணு பத்னிஷ்ய தீமஹி தன்னோ லட்சுமி பரசோதயாத். இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஆறு வெள்ளிக்கிழமை மூணு தடவை சொல்லணுங்க. மூணு தடவை சொன்னீங்கன்னா க சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி கருணை கிடைக்கும் உங்களுக்கு. Thanks for வாட்சிங்.